அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லா. இதுக்கு முன்னாடி பதிவில் நம்ம மறுமை நாளுடைய அடையாளங்களை பற்றியும் இன்னும் அதனுடைய விளக்கங்களை பற்றியும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பதிவில் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வருகையை பற்றி பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக மரியமுடைய மகனான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உங்களுக்கிடையே நீதி செலுத்தக்கூடியவங்களாகவும் இன்னும் தீர்ப்பு வழங்கக்கூடியவங்களாகவும் இந்த உலகத்தில் இறங்குவாங்க அப்படின்னும், இன்னும் அவங்க சிலுவைகளை உடைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் பன்றிகளை கொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னும், இன்னும் ஜிஸ்யா அப்படிங்கிற வரியை நீக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்குறதுக்கு யாரும் இல்லாத அளவுக்கு செல்வங்கள் இந்த உலகத்தில் கொளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புகாரி இன்னும் முஸ்லீம் நூலில் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அபூதாவுத் நூலில் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்கக்கூடிய காலத்தில் இஸ்லாத்தை தவிர எல்லா மதங்களையும் அல்லாஹ் அழிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, தஜ்ஜாலோட வருகைக்கு அப்புறம் இந்த உலகத்தில் தஜ்ஜாலோட கொடுமை தலைவிரித்தாடுற சமயத்தில் மரியமுடைய மகனான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த உலகத்தில் அல்லாஹ் அனுப்பக்கூடியவனாக இருப்பான் அப்படின்னும், இன்னும் அவங்க டமாஸ்கஸ் நகரத்துக்கு கிழக்கு பகுதியில் இருக்க வெள்ளை மினாரா, அதாவது கோபுரத்துக்கு பக்கத்தில் இறங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வானவர்களோட சிறகுகள் மீது தங்களோட கைகளை வைத்த நிலையில் அவங்க இந்த உலகத்தில் இறங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அவங்க தலையை குனியிறப்ப அவங்களோட தலையிலேருந்து நீர் சொட்டக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும், அவங்களோட தலையை உயர்த்துறப்ப முத்து போல தண்ணீர் சிதறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மூச்சு காற்று அவங்களோட பார்வை எட்டுற தூரம் வரைக்கும் செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி செல்லக்கூடிய அந்த மூச்சு காற்று படுற எந்த காஃபீரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னும், அதுக்கப்புறம் தஜ்ஜால் அவங்க தேடக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பைத்துல் முகத்தஸ் அதுக்கு பக்கத்தில் உள்ள ஊரான லுத் அப்படிங்கிற வாசலில் வச்சு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தஜ்ஜாலை கொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு திருமதி அப்படிங்கிற நூலில் நவ்வாஸ் பின் ஜம்ஆன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மரணிச்சு சில காலத்திலே யுக முடிவு நாள் வந்துடும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்படி அவங்க இந்த உலகத்துக்கு வர்ற சமயத்தில் உங்களுடைய இமாமாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வணங்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆனால் அல்லாஹு தாலா அவங்க உருவத்தில் இருக்க வேறொரு மனிதரை அந்த சிலுவையில் அடைஞ்சு ஈஸா அலைஹி வஸல்லம் அவங்கள உயிரோட உயர்த்தக்கூடியவனாக இருந்தான் அப்படிங்கிறத நாம் இந்த ஹதீஸ்கள் மூலியமாகவும் இன்னும் குர்ஆன் ஆயத்துக்கள் மூலியமாகவும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. இன்ஷா அல்லாஹ் யுக முடிவு நாள் மிக நெருக்கத்தில் வரக்கூடிய நிகழ்வுகளில் ஈசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகையும் இருக்குது அப்படிங்கிறத நாம் இதன் மூலியமாக நம்பக்கூடியவங்களாக இருக்கணும். ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.